அனைவருக்கும் வணக்கம். மத்தியஸ்தர் சபை ஒன்றினால் தீர்க்கப்பட்ட தீர்ப்பின் பிரகாரம் அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டதன் பின்னர் ஒரு ஆறறிவு படைத்த மனிதர்களால் ஐந்தறிவு படைத்த ஜீவன் என்று சொல்கின்ற வாயில்லா நாய் ஒன்றுக்கு மரண தண்டனை தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமாக அர்ச்சுனா ராமநாதன் தன்னுடைய பதிவில் மிகுந்த கவலையோடு ஒரு விளக்கத்தை போட்டிருக்கின்றார், ஒரு பதிவை பதிவிட்டிருக்கின்றார். அது சம்பந்தமான ஒரு விரிவான காணொலியாக இந்த காணொலி அமைகின்றது. அதாவது ஒரு வசதி படைத்த ஒருவனுடைய ஆட்டை ஒரு ஏழை தாயினுடைய நாய் கடித்ததாகவும், அந்த வசதி படைத்தவர் அந்த நாயை தான் வைத்திருப்பதாக ஏமாற்றி வாங்கி அந்த நாய்க்கு கழுத்தில் சுருக்கிட்டு மரம் ஒன்றில் சித்திரவதை செய்து அந்த நாயை தூக்கிலிட்ட காணொலியை வெளியிடப்பட்டிருக்கின்றது. இது இலங்கை மட்டுமில்லாமல் குறிப்பாக இது வன்னியில் நடைபெற்ற ஒட்டுசுட்டான் பகுதியில் நடைபெற்ற ஒரு சம்பவமாக கூறப்படுகின்றது. ஒட்டுசுட்டான் மட்டுமில்லாமல் இலங்கை முழுவதையும் உலக நாடுகளையும் ஒரு பேர் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய ஒரு மிக ஒரு மோசமான சம்பவமாக பார்க்கப்படுகின்றது. இவ்வாறான மனநிலை படைத்த மனிதர்களும் இந்த உலகத்தில் இருக்கிறார்களா என்கின்ற சிந்திக்கக்கூடிய ஒரு நிலையில் காணப்படுகின்றது. அநேகமாக எம்மை விட அறிவு குறைந்தவர்கள் விடுகின்ற ஒரு தவறுகளை நாங்கள் மன்னிப்பதுதான் பெரியவர்களுடைய மனநிலையாக காணப்படுகின்றது. இது போலதான் அந்த குறித்த நபர் ஒரு குழந்தை விடுகின்ற நபர் ஒரு குழந்தை தவறு செய்கின்ற போது அந்த தவறுக்கும் இவ்வாறு தண்டனை வழங்குவாரா என்பது பலருடைய ஒரு எச்சரிக்கை கலந்த ஒரு ஏக்கமான மிக ஒரு பரபரப்பான கேள்வியாக காணப்படுகின்றது. எனவே இது சம்பந்தமான காணொலியைத்தான் நீங்கள் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போகிறீர்கள். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், இது போன்ற காணொலிகளை பார்க்க நீங்கள் ஆர்வமுள்ளவராக இருந்தால், எமது காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆக்கபூர்வமான கருத்துக்களை எழுதுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கோனை அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். அதாவது அர்ச்சுனா ராமநாதன் அவருடைய ஃபேஸ்புக் தளத்திலே அர்ச்சுனா ராமநாதன் ஒரு பதிவை வெளியிட்டிருக்கின்றார். இலங்கையில் நீதி செத்து 6 மாதங்கள் ஆகின்றன. இந்த வாயில்லா ஜீவனை இறைவனடி சேர்த்தவர்கள் பெரும் பாவம் செய்தவர்கள் என்று சொல்லி மிகுந்த மனவேதனையுடன் அந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். அதன் பின்னர் அது சம்பந்தமான வடக்கு மக்கள் ஊழல் ஒழிப்பு அணி வன்னி என்று சொல்லி ஒரு தகவலை வெளியிடப்பட்டிருக்கின்றது. அது சம்பந்தமான அர்ச்சுனா ராமநாதனுடைய வலைத்தளத்தில் வெளியிடப்பட்ட ஒரு தகவலை பின்வருமாறு நாங்கள் பார்க்கலாம் என்று நினைக்கின்றேன். ஒட்டி சுட்டான் மத்தியஸ்த சபையில் இன்று ஒரு விசித்திர தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. என்பவர் தனது ஆடு ஒன்றை நாய் கடித்து விட்டதாக முறையிட்டுள்ளார். இது இணக்கச் சபைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது.
இணக்கச் சபையில் இருந்த 3 நீதவான்களான ஒட்டுசுட்டானை சேர்ந்த ஒரு ஓய்வு நிலை அதிபர் மற்றும் இன்னொரு ஓய்வு நிலை பெண் அதிபர் மற்றும் ஒரு தபாலக உத்தியோகத்தர் ஆகிய மூவரும் சேர்ந்து தபாலக உத்தியோகத்தர், மனைவி, கிராம அலுவலர், தாயான அவருடைய பெயர் வழங்கப்பட்டிருக்கின்றது. மூவரும் இந்த வழங்கிய தீர்ப்பு மிகவும் ஒரு விசித்திரமாக உள்ளது. அதாவது முழு நாட்டையுமே பரபரப்புக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு தீர்ப்பாக காணப்படுகிறது என்று சொல்லி அந்த தீர்ப்பு கூறுகின்றது. அதாவது குறித்த நாயை தூக்கில் இடுமாறு உத்தரவிட்டுள்ளதுடன் அதன் புகைப்படத்தையும் தமக்கு அனுப்புமாறு கோரியுள்ளனர். என்ன கொடுமையான தண்டனை பாருங்கள். ஐந்தறிவு உயிரை எப்படி கொன்றுள்ளனர்? கண் சத்திர சிகிச்சைக்கு கடப்பாறையா தீர்வு? இந்த அடிமுட்டாள்களை யார் இணக்கச்சபைக்கு நீதி வழங்க அனுமதித்தது? இவர்கள் மனிதர்களா? மனிதர்கள் தானா? இந்த நபர்கள் நாசமாகத்தான் போவார்கள். மக்களே, நீதி கிடைக்கும் வரை பகிருங்கள் என்று கூறி அந்த அது சம்பந்தமான காணொலிகளையும் இங்கு வெளியிட்டிருக்கின்றார்கள். அதாவது மத்தியஸ்தர் சபையில் உள்ள 3 உத்தியோகத்தர்களும் கையொப்பமிட்ட அந்த தீர்ப்பு கொப்பிகள் மற்றும் பதிவு கொப்பிகள் ஆகியவற்றையும் இங்கே இந்த காணொலியில் நாங்கள் வெளியிட காத்திருக்கின்றோம். அதைவிட தூக்கிலிடப்பட்ட இந்த நாயின் புகைப்படம் கூட இந்த காணொலியில் விடப்பட்டிருக்கின்றது. உண்மைகளை பார்ப்பவர்களுடைய இதயங்கள் எல்லாத்தையும் தீப்பற்ற வைக்கக்கூடிய ஒரு சம்பவமாக இந்த தீர்ப்பும் மற்ற இந்த தீர்ப்பின் பின்னர் அந்த நாய் ஒரு மரத்தில் கயிறொன்றில் கட்டி அந்த நாயை கொலை செய்திருக்கின்ற அந்த காட்சியும் மிகுந்த வேதனைகளும், அதாவது ஐந்தறிவு உள்ள ஒரு ஜீவனை ஆறறிவு படைத்தவர்கள் செய்கின்ற ஒரு வேலையாக இந்த சம்பவங்கள் காணப்படுகின்றது. இது சம்பந்தமான விமர்சனங்கள் பல வெளியிடப்பட்டிருக்கின்றன. அது சம்பந்தமாக சிலவற்றை காணலாம். முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் மாவட்டம் ஒட்டுசுட்டான் பகுதியில் குறித்த ஒருவர் நாட்டை பக்கத்து வீட்டு நாய் கடித்ததில் ஆடு இறந்து விட்டது. இதனால் ஒரு தரப்புக்குள் பிணக்கு ஏற்பட்டு ஆட்டின் உரிமையாளரான குறித்த பொன் இணக்கச்சபைக்கு சென்றுள்ளார். இணக்கச்சபையில் நாயை செல்லப்பிராணியாக பாசமாக வளர்த்த பொன் மிகவும் வறுமை கோட்டுக்குட்பட்ட பொண்ணாம். அவருக்கு எதிர்த்தரப்பு பணம் அவருக்கு எதிர்த்தரப்புக்கு பணம் கொடுக்கும் அளவுக்கு வசதி இல்லையாம். இதனால் அவர் மீது இணக்கச்சபையில் புகார் கொடுத்த ஆட்டின் உரிமையாளர் பொன் தனக்கு குறித்த நாயை தரும்படி இணக்கச்சபை அதிகாரிகளிடம் கேட்க, அவர்களின் நாயின் உரிமையாளர் பொன்னிடம் பக்கத்து வீட்டு ஆட்டின் உரிமையாளர் ஆட்டுக்கு பதில் நாயை கேட்க சம்மதித்து பக்கத்து வீடு தானே அது வந்து போகும் என்று நினைத்து கொடுத்துள்ளார். இணக்கச்சபையில் ஆனால் ஆட்டின் கொடுத்துள்ளார் இணக்கச்சபையில். ஆனால் ஆட்டின் உரிமையாளர் பொன் அந்த நாயை கொண்டு போய் வளர்க்காமல் குறித்த செல்ல பிராணியை தூக்கில் போட்டு கொலை செய்து அதை புகைப்படம் எடுத்து வேறு தரப்புக்கு அனுப்பியுள்ளார். மண்டை கிறுக்கு பிடித்த அந்த ஆட்டின் உரிமையாளர் ஈனப்பிறவி மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு விமர்சனம் காணப்படுகின்றது. நாய்க்கு ஐந்தறிவு, நாயை ஒழுங்காக கட்டி வளர்க்காத நாதாதாரிகள் அல்லவா, தூக்கில் போடத்தான் வேண்டும் என்று சொல்லி நியாயப்படுத்தியிருக்கின்றார் இன்னொருவர். ஆறறிவு மனிதன் எத்தனையோ கொலை செய்கிறான், அவனுக்கு இப்படி தண்டனை இல்லை. ஐந்தறிவு வாயில்லா இந்த ஜீவனுக்கு இப்படி ஒரு தண்டனை, என்ன உலகம் இது? இந்த தண்டனை மனிதனுக்கு கொடுத்தால் எவ்வளவோ கொலை கொள்ளை என்பன குறையும் என்று சொல்லி இன்னொரு விமர்சனமும் காணப்படுகின்றது. இவ்வளவுக்கும் தீர்ப்பு வழங்கியவர்கள் பட்டதாரிகள். இதுதான் இலங்கையின் இத்து போன பட்டப்படிப்பு, எதுக்கு உதவாது? மிருகவதை சட்டத்தின் கீழ் இவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க முடியாதா என்று சொல்லி இன்னொருவர் கூட கேள்வி எழுப்பியிருக்கின்றார். சார் ப்ளீஸ் இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுங்க, எனக்கு ஒருவன் இருக்கிறான் என்று அந்த ஐந்தறிவு ஜீவனின் ஆத்மா சாந்தியடையும், அந்த ஆத்மாவின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும் சார் ப்ளீஸ் என்று சொல்லி இன்னொருவர் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். வாய் பேசாத ஜீவன் தெரிந்து செய்யவில்லை, குற்றப்புலனாய்வு போலீஸ் பிரிவுக்கு அறிவிப்பது நல்லது, அவர்கள் தகுந்த நடவடிக்கை எடுப்பார்கள் என்று சொல்லி இன்னொரு தகவலும் அனுப்பப்படுகின்றது. இவர்களெல்லாம் படித்தார்கள் என்று இணக்கச் சபையில் இருக்கின்றார்கள், கேவலங்கெட்ட மனிதர்கள், இவர்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுங்கள் தயவு செய்து வாயில்லா ஜீவன் என்று சொல்லி இன்னொருவரும் அந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். தூக்கு தண்டனை கொடுத்ததுக்கு பதிலாக ஆட்டுக்கான பெறுமதியை உரிமையாளருக்கு வழங்க தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி இன்னொருவரும் கூறுகின்றார். கொடுமையானவர்களா இணக்கச் சபையில் உள்ளவர்கள் என்று சொல்லி இன்னொருவரும் ஒரு பதிவை வெளியிட்டிருக்கின்றார். விடயம் உண்மையானால் விரைந்து நடவடிக்கை எடுங்கள் என்று சொல்லி இன்னொருவரும் ஒரு பதிவை வெளியிட்டிருக்கின்றார். இந்த புதுவித மனித அனிமல்ஸ் வாழ தகுதியற்ற ஜென்மங்கள், சட்ட ரீதியாக மீண்டும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி இன்னொருவர் பதிவு செய்திருக்கின்றார். நீங்கள் எல்லாம் ஏன் பாராளுமன்றம் போறீங்க, இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுங்க முதல் என்று சொல்லி இன்னொருவரும் கூறுகின்றார். இதில் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் தகுந்த தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லி இன்னொருவரும் கூறியிருக்கின்றார். ஒரு ஆட்டை நாய் வேட்டையாடுவது நாயின் வேட்டை திறன். ஆனால் இங்கே ஒரு பெண்கள் நாயாக மாறியதன் விளைவில் தான் வேட்டை நாயின் உயிர் போனது. இப்படிப்பட்ட மனிதன் என்ற போர்வையில் சுற்றி திரியும் நாய்கள் இருந்தும் என்ன லாபம், இவர்கள் முதலில் தூக்கில் போட வேண்டும் என்று சொல்லி இன்னொருவரும் ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். தீர்ப்பு கொலை ஏதும் அறியாமல் தவறு செய்த 5 அறிவுள்ள நல்ல ஜீவன்களுக்கு இந்த தண்டனையை வழங்க ஆறறிவும் கொண்டு பரதேசிகளாக வாழும் நீங்கள் யார் இவர்களுக்கு இந்த தண்டனையை வழங்க? ஒன்றுமே அறியாத ஒரு 5 அறிவு மிருகத்தை இன்னொரு 5 அறிவு மிருகம் கடித்ததுக்கு தூக்கு தண்டனையையும் எல்லாம் தெரிஞ்சு ஆறறிவோடு இருந்து பண்ணக்கூடாத பாவங்களை எல்லாம் பண்ணினா இவங்க வடிவா ஜெயிலுக்கு சாப்பாடு போட்டு வளர்த்து விடுங்க. வாய் பேச முடியாத நாயை எப்படி மரத்தில் தூக்கில் போட்டு கொண்டாயோ அதே போல உன் குடும்பத்துக்கும் பேரிழப்பு நிச்சயம் நடக்கும். வெகு விரைவில் காலம் பதில் சொல்லும், மறந்துடாதே மனிதா என்று சொல்லி இன்னொருவரும் தன்னுடைய கருத்தை அங்கு பதிவிட்டிருக்கின்றார்.